Let the world hear his word.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஒரு பூங்காவில் மிக பெரிய ஓக் மரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அதன் தண்டு பகுதியை மூடும் அளவுக்கு திராட்சை செடி ஒன்று தன் கொடிகளை அதில் படர விட்டிருந்தது. ஆரம்பத்தில் அது மிகச் சிறிய செடியாகத்தான் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த திராட்சை செடியின் கொடி ஓக் மரம் முழுவதையும் மறைத்துவிட்டது. ஓக் மரம் முழுவதையும் திராட்சை செடி மூடியிருந்ததால் ஓக் மரம் பலவீனமடைய ஆரம்பித்தது. இதை பார்த்த தோட்டக்காரர் ஓக் மரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து திராட்சை செடியின் தண்டு பகுதியை ஒரு வெட்டு வெட்டிவிட்டார். ஓக் மரத்தை சுற்றியிருந்த திராட்சை செடிகள் இப்போதும் பார்ப்பதற்கு பச்சை பசேல் என தெரிந்தது. ஆனால் ஒரே வாரத்தில் அவை வாடிப்போய் ஓக் மரத்தை விட்டு கீழே விழுந்தன. ஆம் பிரியமானவர்களே, பாவமும் இதை போன்றதுதான். அதை நம்மில் நாம் வளர அனுமதித்தால் அது நம் உயிரையே குடித்துவிடும். ஆகவே அதை நம்மை விட்டு வெட்டி எறிந்துவிட வேண்டும். ஒருவேளை நம்மால் அதை களைந்து எறிய முடியவில்லை என்றால் நாம் தேவ ஒத்தாசையை நாட வேண்டும். அவர் பாவங்களை நாம் வெட்டி எறியும்படி நம்மை பலப்படுத்துவார். ஆம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நாம் பாவத்திலிருந்து விடுதலையாவோம். சமாரிய ஸ்திரீயோடு இயேசு கிறிஸ்து பேசிக் கொண்டிருந்த போது அவள் தன்னுடைய பாவத்தை குறித்து உணர்த்தப்பட்டாள். இயேசு கிறிஸ்து வேற எதுவும் சொல்லவில்லை. ஆனால் பரிசுத்தராகிய தேவகுமாரனோடு பேசிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் அவள் பாவங்கள் அவளை விட்டு விலகின. மற்றவர்கள் அவளை பார்த்தபோது அவள் ஒரு பாவி என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அவளை சுற்றியிருந்த பாவ கொடிகள் பலன் இழந்தன. அவள் ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாள். ஆம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாம் நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலையாக நமக்கு உதவி செய்கிறார். பாவத்தினால் ஏற்படும் அழிவிலிருந்து நம்மை மீட்டு பாதுகாக்கிறார். வேத வசனமாகிய சத்தியத்தை நாம் அறியும் போது அந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். God bless you. Have a blessed day.